ஆண்டவருடைய ஆலயத்தில் அவர் வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் எப்பொழுதும் கர்த்தரை துதித்து கொண்டே இருப்பார்கள். நமக்கு நல்ல காரியம் நடந்தாலும் சரி, என்ன காரியம் நடந்தாலும் சரி, இந்த மாசத்தில் ஆண்டவரை துதித்து கொண்டே இருந்தால் நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். முறுமுறுத்து கொண்டே இருக்கக்கூடாது. முறுமுறுப்பெல்லாம் நம்ம வாழ்க்கையை விட்டு போயிடணும். காரணம், ஆண்டவர் முறுமுறுப்பு நம்ம வாழ்க்கையை விட்டு போகணுன்னா ரெண்டு காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் முக்கியம். ஒன்று, கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். அல்லேலூயா. கை உயர்த்தி என்ன காரியம் உன் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, எல்லாம் நன்மைக்காகத்தான். நீ ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்தா சகலமும் நன்மைக்கு. அது ரெண்டு கை வைத்து நல்ல சகலமும் நன்மைக்கு எதுவாக தான் நடக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் முறுமுறுப்பே இருக்கக்கூடாது. சகலமும் நன்மைக்கு எதுவாக தான் நடக்கும். ரெண்டாவது, முறுமுறுப்பு இல்லாமல் இருக்கணும்னா போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தி மிகுந்த ஆதாயம். உனக்கு ஆண்டவர் உன்னை எந்த நிலையில் வச்சிருக்காரோ, எந்த இடத்துல வச்சிருக்காரோ, எவ்வளவு பணம் கொடுத்துருக்கிறாரோ கொடுக்கலையோ, என்னதான் நடந்தாலும் சரி, ஆண்டவருக்குள்ள திருப்தியாக இருக்கணும். அல்லேலூயா. அதில் தான் உனக்கு சந்தோஷம். அதனால் உங்கள் வாழ்க்கையில் இந்த நாளில் ஆண்டவருக்குள்ளே நீங்கள் திருப்தியாக இருந்து அவருடைய வீட்டில் வாசமாய் இருக்கிற மக்களாக இருந்து ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா நீங்கள் இருப்பீங்களாங்க. ரெண்டாவது, ஐந்தாம் வசனம், உம்மில் பெலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான். பெலன் கொள்ளுகிற மக்களாக இருக்கணும். பலவீனப்பட்டு போயிடக்கூடாது. ஆண்டவருக்குள் பெலன் கொள்ளணும். ஆண்டவருடைய ஆலயத்துக்குள்ளே நம்ம வரும்போது ஆண்டவர் நம்ம பலப்படுத்துகிறார். அவருடைய வசனம் உங்களை பலப்படுத்தும். ஹல்லேலூயா. அவருடைய வாக்குத்தத்தம் உங்களை பலப்படுத்தும், பலன் கொண்ட மனுஷர்களாக மாற்றும். அவருடைய சுகமாக்கும் வல்லமை உங்களை பலன் கொள்ளுகிறவர்களாக மாற்றும். ஆண்டவர் உங்களை பலன் கொள்ளுகிறவர்களாக மாற்ற பண்ணுகிறார். கர்த்தருக்குள் அவருடைய வீட்டுக்குள்ளே வரும்போது உம்மிலே பலன் கொள்ளுகிற மனிதர்கள். கர்த்தரை பார்த்த உடனே, கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ண உடனே ஒரு புது பலன் வருகிறது. இந்த மாதம் முழுசும் கர்த்தர் உங்களை பலன் கொள்ளுகிற பிள்ளைகளா ஆண்டவர் வைத்திருப்பார். ஹல்லேலூயா. கை அசைத்து இப்போ பலவீனமாக உன் வாழ்க்கையில் இருப்பியானால் இப்போ உன்னை பலன் கொள்ளுகிற ஆண்டவர், உன்னை பலன் கொள்ள வைக்கிற ஒரு ஆண்டவர். ஹல்லேலூயா. வயதான காலங்களிலேயும் கர்த்தருடைய பலன் உங்களுக்கு பூரணமாய் விளங்கும். ஆமென். என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாக விளங்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறார்.
என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மிலே என்ன செய்வேன்? அன்பு கூறுவேன். நீர் என் கேடயமாயிருக்கிறீர், என் கோட்டையாயிருக்கிறீர், நீர் என் அரணாயிருக்கிறீர். ஹல்லேலூயா. கை உயர்த்தி இப்போ உனக்குள்ளே இருக்கிற பலவீனங்களை கர்த்தர் மாற்றுகிறார். ஆமென். எழுந்து நில், ஆண்டவர் உன்னை பலப்படுத்துகிறார். நீ கர்த்தருக்குள்ள பலன் கொள். ஆவியில சோர்ந்து போகாத, ஆவிக்குரிய வாழ்க்கையில பலவீனப்பட்டு போகாத. இந்த 7 மாசமும் நீ பலவீனப்பட்டு போயிருந்தா இந்த 8வது மாதத்துல ஆண்டவர் உன்னை பலப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. உன் ஜெபத்துல நல்ல பலன் ஆண்டவர் கொடுக்கிறார். உன் வேத வசனத்தை வாசிக்கிற பலன் கொடுக்கிறார். ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய பலன் கொடுக்கிறார். எப்படியோ சோர்ந்து போய் எப்படியோ பலவீனப்பட்டு அடிக்கடி உனக்குள்ள வீட்டுக்குள்ள பிரச்சனை வந்து போராட்டத்துக்குள்ள இருந்தாலும் உன்னை ஆண்டவர் பலப்படுத்துகிறார், உன்னை திடப்படுத்துகிறார். ஆமென். உன்னை திடப்படுத்துகிறார். பலன் எப்படி வரும் என்று நாம் பார்க்கும்போது இருதயத்தில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கணும். செவ்வையான வழி உன் வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்கணும். உன் வழிகள் தப்பான வழிகளாக இருக்கக்கூடாது. உன் சம்பாத்தியம் தப்பானதாக இருக்கக்கூடாது. உன் வீட்டுக்குள்ள கோபமும் சண்டையும் இருக்கக்கூடாது. செவ்வையான வழி இருக்கணும். அப்பதான் பலன் நமக்குள்ள வரும்.